ஐயா மாரே ஆத்தா மாரே வணக்கம், உங்க ஆசி கிடைக்க வேணும் எனக்கும்.
ஐயா மரே ஆத்தா மரே வணக்கம், உங்க ஆசி கிடைக்க வேணும் எனக்கு.
அன்னை மாரே தம்பி மாரே வணக்கம், உங்க தைவரம் தான் குத்து நல்லா நடக்கும். ஏ ஐயா மாரே
ஏ ஆத்தா மாரே
அத்தை மாரே மாமா மாரே வணக்கம், உங்க பொண்ணு கிடைக்க வேணும் எல்லாருக்கும் ரொம்ப சிரமத்தேன். அத்தை மாரே அம்மா மாரே வணக்கம், உங்க ஆசி கிடைக்க வேணும் எனக்கும்.
ஐயா மரே ஆத்தா மரே வணக்கம், அந்த ஆசி கிடைக்க வேணும் எனக்கும்.
அப்பா மாரே அம்மா மாரே வணக்கம், உங்க சொத்துல பங்கு இருக்கு எனக்கு. ஆமாடாடா.
அம்மா மரே ஆத்தா மரே வணக்கம், உங்க சொத்துல தான் பங்கு வேணும் எனக்கு.
ஏ ஐயா மாரே ஆத்தா மாரே வணக்கம், உங்க ஆசி கிடைக்க வேணும் எனக்கு.
ஏ
அவ்வளோதான், பதினஞ்சாயிரம் முடிஞ்சுச்சு. கணக்கில் கரெக்டாக இருப்பேன். நேற்று மலையில் நிறையா என் இளைய சமுதாயம் என் தம்பியெல்லாம் போகும்போது எத்தனை நோத்தாங்கம்மா வச்சுட்டு போனீங்க. மழை வந்து கெடுத்து பிடிச்சி இவன் ஏச்சிட்டு போயிட்டேன்டுவேன். மழை பெய்கிறது நல்லது. மழை பெய்வதற்கு காரணம் இந்த தெய்வத்தினுடைய அருள் தான். பெய்யட்டும். இன்னைக்கு எப்படி அதே இதை கல்லை வெட்டி எறிய போகிறாங்க தட்டான்னு நினச்சி. அப்படித்தான் ஒரு கல்யாணத்துக்கு ஒருத்தன் விட்டு சீமக்கரை தூரில் போய் மேலே மாட்டிக்கிச்சு முண்டை. ஏய் மோத்தா வேற எவன்ட்டா வச்சுக்கோ, நான் கொண்டே ஒரு எங்கள் அப்பாட்ட சொல்லி போடுவேன் மயிறு ஒரு அளவு தான். என்ன கணேஷ் போல வேணுமா போடா அங்கிட்டு. ஏ இது என்னடா அது மண்டை தவளையா? என்னைக்கு பொண்ணு மாப்பிள்ளை கவட்டுக்குள்ளே விட்டு மசுரை வெட்ட போகிறாங்க. ஏலே அங்கிட்டு இல்லைடா நான் எரிஞ்சு விடுவேன் போ சொல்கிறேன். சைனாக்காரன் தானே, தமிழ்நாட்டுக்காரன் தான் வர சொல்லு. காற்று வருதா முண்டை கம்பு குட்டை வெட்டி போடுவான். காற்று வந்து சூத்துது. பேரன்பு கொண்டு என் உயிரிலும் மேலான பாச உறவுகளே, உயிர் கொடுக்கும் தோழர்களே, விவசாயத்தை காத்து கொண்டிருக்கின்ற விவசாய பெருங்குடி மக்களே, புருஷனுக்கு மூணு வேளை சோறை போட்டுட்டு தான் பசியை போக்கக்கூடிய தாய்மார்களே, நல்லா போடுவேன். நீ நல்லா திண்டுக்கிட்டு குசிக்கிட்டு இருப்ப. வீட்டுக்காரன் பூரா இப்போ தோசை சொல்கிறேன் மாவாயிட்டு வந்து. தாய்மார்களே, ஊர் முக்கியஸ்தர்களே, விழா கமிட்டியார்களே, ஒரு மூணு பேர் இப்போ அரை வாங்கிட்டு போகிறேன். போயிரு சூத்து ஊற்றி மருந்து பண்ணி கடுப்பில் இருக்கேன், வாமப்பில் இருக்கேன். நேற்று பர்ஃபார்மன்ஸ் இன்னைக்கு பண்ண போகிறேன். வெதரில் மதிப்பேன் ப்ரோ. ஒடிருங்கோ, சின்ன வெதர் ஒடிரு.
எப்போ அரிச்சந்த நாடகத்துக்கு இந்த உரல் யாரை விட்டு உரல்? அதில் ரொம்ப மாவளை கடிச்சிருப்பிய ஒலையாத்தான் கல் கல்.
ரொம்ப தேஞ்சு போய் கிடக்கு, ரொம்ப தேஞ்சு போய் கிடக்கு.
ஆ அந்த உரல் உலக்கை இல்லை, அதனால தான் அன்னைக்கு அம்புட்டு நோய் நம்ம இழுத்து வைக்கிறோம். உரல் உலக்கையை குத்துனால தான் அன்னைக்கு ஆத்தாமார்கள்லாம் பதினஞ்சு உள்ள பதினாறு உள்ள குனிஞ்சு குத்தும் போதே கிழவன் கோமணத்தை அவுத்துருவேன். அவன் மாமா பிள்ளை இருப்பேன். அந்த காலத்தில் பிட்டு படம் ஏது கெடாதவங்கன்னா இங்கே வீட்டில் தவிடுவேன். அவங்களுக்கு அதே நீக்கிறோம். இந்தா அருமையான ரெண்டு பேரும் மண்டையும். ஆனால் எத்தனையோ பெட்டிக்காரவளை சந்திச்சிருக்கேன். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குரல் வளம் உண்டு. நான் ரசித்த ஒரு ஆறுமணி சக்கரவர்த்தி யாருன்னா புதுக்கோட்டை செல்வராசன் அண்ணன். இதோ எந்த தெய்வம் முன்னாலே. இது பாடுவியா? ஆளுமா டோலுமா பாடுவியா?
ஐயா
சரி, நாளை பண்ண அதை கம்புக்கூட்டில் போய் பாடு. உங்கள் அத்தனை பேருக்கும் எம்கேஆரின் பணிவான இரவு வணக்கம் அண்ணே. நேற்று நாடகம் வள்ளிதர்ம நாடகம், அதிலே சினிமா பாடல்கள் நகைச்சுவை சார்ந்து நிறைய விளையாடலாம். இன்னைக்கு பப்புன் டான்ஸோட பூரா அழுகதேன். வரும்போதே சீத்து சீத்துன்னு அழுதுட்டே வருவேன். இப்படி ஒரு ஊரில் நாடகம் நடந்துச்சு, இந்த அரிச்சந்த நாடகம். அதில் சந்திரமதி பாடும்போது ஒரு ஊர் நாட்டமே வெளியே வந்து மேலே வந்தார். சிரிப்பு காட்டுத்தா அப்படின்ட்டார். அது பிள்ளையை பறி கொடுத்துட்டு அழுதுகிட்டு இருக்கு. அதனால அந்த அரிச்சந்த நாடகம் யார் பார்த்த நாடகம்னா மகாத்மா காந்தியடிகள் பார்த்த நாடகம் இந்த அரிச்சந்த நாடகம். இந்த அரிச்சந்த நாடகம் பார்த்தீங்கன்னா கொஞ்சத்துக்கு கொஞ்சம் நீங்களும் பொய் சொல்ல மாட்டீங்க. எங்கே ஒரு செய்தி வீடிக்கு ஐநூறு பொய் சொல்கிறேன். பீடி நனைஞ்சு போயிடும், அதில் புகை வராத அடைச்சிக்கிறோம், கொடுக்க மாட்டேன். கணேசி போலைக்கு நூறு பொய் சொல்கிறேன். ஒரு நாளைக்கு பொய் சொல்லாத மனுஷன் யாராவது இருக்குமா? தற்காகுடியில் நின்றுக்கிட்டு சொல்லுவேன் பாரு, மணப்பாறையில் இருக்கேன், இங்கே தான் உட்காரு. அதே மாதிரி பொம்பளையாலும் பொய் சொல்லுவேன். தாலிக்கு இருக்கும் பட்டு என்ன விடுனா இப்போ இருந்துச்சு போட்டுக்கான்னு தாளிச்சேன் பார்த்தா ரெண்டு லிட்டரு அப்படியே கவட்டுக்குள்ளே வச்சுருப்பேன். எங்கள் ஊர்லாம் ஒரு பொம்பளை வாக்கப்பட்ட நாள்லேருந்து இன்ன வரைக்கும் ஓஜிலே சமைக்கிறான். அது நைஸாக போய் கேட்கேன், ஏக்காய் புசோலி அக்கா ரெண்டு கத்தரிக்காய் சூத்த கத்தரிக்காய் கொடு, சட்டி அடுப்பில் கிடக்கு, அம்பிட்டு என்ன விடு கடுகு விடுன்னு சோழியை முடிச்சு போடுவான். ஏ ஓஜியில் நிறையா பேர் இருக்காங்க இப்போ. அதே மாதிரி டீ கடைக்கு மட்டும் போயிரு, சமோசா சாப்பிட்றீங்களா? ஏய் சமோசா எடுத்துக்கையா, ஏ நல்லா இருக்குமே ஆய் ஊண்டுவேன். டக்குன்னு பார்த்தா காசு கொடுக்கும்போது அங்கிட்டு போயிடுவேன். போனே வராத சொல்லுங்க மச்சான், ஐயோ மாடு என்று சாண்டுவேன். இவன் போனே முட்டை பதினோரு தான் வச்சிருப்பேன். அதனால இந்த உலகம் உலகம் ஏமாத்துற ஆள்றதுக்கு வரைக்கும் ஏமாறுற ஆள் இருக்கத்தான் செய்வேன். அதனால நேற்று நடந்த நிகழ்வை இன்னைக்கு ஒரு பாட்டாவே பாட போறேன். சார் போய் அதே ஆப்ரேட்டர், அதே மிஷின், அதே ஓனர். இன்னைக்கு பத்து நூறு எதிர்பார்க்கலாமா ப்ரோ? அதே பைனான்ஸ் டைட். தெற்கு தீ காத்தடிச்சு திரும்பி போச்சு மலைகள் எல்லாம்.
தீமலை இறைச்சு மலையெல்லாம்
தெற்கு தீ காத்தடிச்சு திரும்பி போச்சு மலைகள் எல்லாம். பாவிய நாத்த வச்சு பார்த்து பார்த்து என்ன செய்ய, சண்டாள பயமானா நம்மளை திண்டாட்டத்துல விடுதே. ஐயா சண்டாள பயமானா உன்னை கொண்டே உருவேன் போன. ஆடியில நாத்து பாவி ஐப்பசியில நடவு நட்டா.
ஆடிய நாத்து பாவி ஐப்பசியில் நாத்து நட்ட
ஆடியில நாத்து பாவி ஐப்பசியில நடவு நட்டா. நட்ட பயிறு எல்லாம் நரைச்சுக்கிட்டு செத்ததினா மருந்து அடிச்சும் பார்த்தா அது மண்ணுக்குள்ளே போச்சு. ஐயா மருந்து அடிச்சும் பார்த்தா அது மண்ணுக்குள்ளே போச்சு.
தல்லாலே லாலே லாலே தல்லே லல்லே லாலே லல்ல தலல லல்ல தலல லல்ல தலல லல்ல தலல தலல நால தலல.
காசு பணத்தை எல்லாம் கனியில போட்டு போட்டான். காசு பணத்தை எல்லாம் கனியில போட்டு போட்டோம். கஞ்சிக்கு இல்லாமலே கஷ்டப்பட்டு வாழுறாங்க. என்ன நாம செய்வோம் ஐயா, எப்படி நாம வாழ்வோம் ஐயா, என்ன நாம செய்வோம் நம்ம எப்படி நாம வாழ்வோம்.
எப்படி நாம வாழ்வோம், என்ன நாம செய்வோம், நம்ம எப்படி நாம வாழ்வோம், என்ன நாம செய்வோம், எப்படி நாம வாழ்வோம்.
கங்கை காவலி எல்லாம் கடலுக்குள்ளே போறீங்களே, நதியை பூரா கடல்ல போகுது. கங்கை காவிரி எல்லாம் கடலுக்குள்ளே போறீங்களே, உங்களை போல நதி இல்லாம உழவு கட்டும் போவாதீங்க. மனசு இறந்த வாங்க இல்ல மந்திரியோட போங்க. இங்க மனசு இறந்த வாங்க இல்ல மந்திரியோட போங்க. நாடாளும் பெரியோர்களே நதியை எனக்கு செய்தால் என்ன?
செய்தா என்ன?
நாடாளும் பெரியோர்களே நதியை எனக்கு செய்தால் என்ன? பஞ்சம் எங்க போகும் மகன் நெஞ்சு நிறைஞ்சு வாழும். ஐயா பஞ்சம் எப்ப போகும் மகன் நெஞ்சு நிறைஞ்சு வாழும். தெற்கு தீ காத்தடிச்சு
ஏ ஆ
ஏற்றமுன்னா ஏற்றா
ஆ
ஏற்றமுன்னா ஏற்றா இருக்குது முன்னேற்றம். எல்லாரும் பாடுபட்டா இன்ப தோட்டம் மணப்பாறை ஏ மணப்பாறை மாடு கட்டி மாயவரம் ஏறு ஓட்டு வயக்காட்ட உழுது ஓடு செல்லக்கண்ணு.
பசந்தலைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு.
சேத்தவன சிக்கனமா செலவு பண்ண பத்திரமா சரக்கு சரக்கு
ஏத்த பணத்தை சிக்கனமா செலவு பண்ணணும் பக்குவமா.
அம்மா கையில வந்த ஆத்தா கையில கொடுத்து போடு செல்லக்கண்ணு. அவங்க அறநூறு ஆக்கு வாங்க நல்ல கண்ணு.
கண்ணு.